இப்போ வந்து நம்ம இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு எல்லாத்தையும் நம்ம வந்து பச்சை மிளகா, சோம்பு இதெல்லாம் வச்சு மிக்சி ஜாரில் எடுத்து அரைக்கணும். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி ரைஸ் செய்ய போகிறோம். அதுக்காக இதில் வந்து பேனில் வந்து நம்ம எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை இதெல்லாம் நம்ம போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லை, அதை நம்ம போட போகிறோம். இது ஒரு கிளறு கிளறிட்டு நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். இது வந்து எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கலாம். நாங்கள் எண்ணெய் தான் விட்டோம், நெய் விடலை. இருந்து குஸ்கா ரைஸ் மாதிரி தக்காளி ரைஸ் செய்ய போகிறோம். அது வந்து பிரியாணியில் பிரியாணி டேஸ்ட்டும் வரும், தக்காளி ரைஸ் டேஸ்ட்டும் வரும். அந்த மாதிரி காம்போ மாதிரி இது. அது பார்த்திங்கன்னா தக்காளி ரைஸே வந்து நம்ம பிரியாணி டைப்பில் பண்ணுற மாதிரி. இப்போ நமக்கு தேவையான வெங்காயம் எடுத்துக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் இன்றைக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு பச்சை நார்மலாக பெரிய வெங்காயம் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் நம்ம வந்து வீட்டில் சின்ன வெங்காயம் இருக்குன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டோம். இப்போ பச்சை மிளகா, இஞ்சி, அடுத்தது வந்து சோம்பு, பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இதை வந்து மிக்ஸை வந்து எடுத்து நம்ம இதோட ஊற்ற போகிறோம். அதையும் ஊற்றி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போகிற வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா கிளறி கிளறி விட போகிறோம். பாருங்கள், இப்போ அந்த மிக்ஸ் மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த அந்த இந்த பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து இதோடு நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போகிற வரைக்கும், அந்த வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கிளறிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் செய்கிறதுக்கு வந்து நல்லா அந்த ஜூஸி மாரி வரணும். அதில் வந்து நம்ம எடுத்துக்கும் முதல்லலாம் நம்ம துள்ளி துள்ளியாக துள்ளி துள்ளியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் தக்காளி சாதம் கொஞ்சம் குஸ்கா மாதிரி செய்யலாம் அப்படின்றதுனால நாங்கள் என்ன பண்ணோம்னா நிறைய தக்காளி போடலை, நாலே நாலு தக்காளி தான் போட்டோம். இதில் ரெண்டு தக்காளி மூணு தக்காளி ஆட் பண்ணிட்டோம், அரைச்சிட்டோம். ஒரு தக்காளியை வந்து புழிஞ்சு விட்டுட்டோம். ரெண்டு மூணு தக்காளியை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பேஸ்ட் மாதிரி. ஏன்னா அது நல்லா இந்த இது சாதத்தோடு வேகிறப்ப அது இழுத்து ஜூஸி கண்டென்ட்டு நம்ம நல்லா உள்ளே வந்து சாத சாதத்தில் இழுத்து சாப்பிட்டா நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி பேஸ்ட்டையும் இதிலே ஊற்றுறோம். அதை ஊற்றிட்டு ஒரு தக்காளியை வந்து நம்ம கையில் பிழிஞ்சு விட்டுக்கிறோம். அது வந்து நார்மலாக நமக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நம்ம கையில் வந்து ஒரு தக்காளி, மீதமுள்ள ஒரு தக்காளியை கையில் நம்ம பிழிஞ்சு விட்டுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நல்ல மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணணும். நல்லா வந்து ஒரு தக்காளியை கையிலேயே நல்லா பிசைஞ்சு பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறோம். போட்டுட்டு நல்லா கு கிளறி விட்டு கொதிக்க வைக்கணும். அதை இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறோம், கருவேப்பிலை கொத்தமல்லி போட போகிறோம். அதுக்கப்புறம் புதினா இலைகள் இருந்தால் அதுவும் நம்ம சேர்த்திக்கலாம் நம்ம இதில். அதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். அரிசியை வந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஊற வச்சிடணும் முதல்லயே எடுத்து. அது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதோட தண்ணியிலேயே கொதிக்க வச்சதுக்கப்புறம் அந்த அரிசியை போட்டு நம்ம வேக வச்சா தான் நமக்கு வந்து நல்லா இது கிடைக்கும். இப்போ அதை நான் கொஞ்சம் நேரம் இந்த தக்காளி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து கொ கிளறி விட்டு கொதிக்க வச்சதுக்கப்புறம் மஞ்சள் ஆட் பண்ணுறோம். மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு கையளவு, நமக்கு தேவையான அளவு நமக்கு தெரியும் இல்லைங்களா. அதனால் நான் ரெண்டரை டம்ளர் வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் இதை போட்டுக்கிட்டேன். நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் நம்ம இதை ந கிளறி விட்டு தண்ணி விடணும். எவ்வளோ த தண்ணி வந்து நம்ம வச்சுருக்கோமோ, ரெண்டரை டம்ளர் அரிசினா நம்ம அஞ்சு டம்ளர் வைக்கலாம், ஆறு டம்ளர் வைக்கலாம். அந்த அளவுக்கு இந்த தக்காளி ஜூஸ்லேயே ஒரு கொஞ்சம் தண்ணி இருக்கும். வர வரன்னு இல்லாமல் கொஞ்சம் ஜூஸி கண்டென்ட்டில் இருந் இருந்ததுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தக்காளி சாதம் சில பேர் வந்து வர வரன்னு எடுத்து சாப்பிடுவாங்க, ரைஸு வந்து உதிரி உதிரியாக. சில பேர் வந்து ஜூஸி கண்டென்ட், ஜூஸ் நல்லா இறங்குன மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வந்து மே கொஞ்சம் இது ஜூஸாக இருந்து அது அப்படியே தக்காளியில் ஜூஸ் இருக்க மாதிரி சாப்பிட்டா நல்லா நாக்கில் ஒட்டணும் அந்த டேஸ்ட்டு. அந்த மாதிரியும் கூட கொஞ்சம் செஞ்சு அப்படி சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து ரொம்ப வர வரன்னுலாம் சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு அப்படியே அள்ளி சாப்பிடலாம். அதில் நல்லா டேஸ்ட்டு இருக்கணும், தக்காளியோட இது பிரியாணியோட டேஸ்ட் இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் வேக விட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. அப்புறம் அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டு ரைஸ் போடலாம். இப்போ வந்து நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நம்ம போடணும். வடிகட்டிட்டு நம்ம போட வேண்டியது தான். போட்டு நல்லா கிளறி விட்டு ஆயில் ஊற்றுறதா இருந்தால் ஊற்றிடலாம். அந்த சமயத்தில் நான் வேகன வாட்டி முக்கால் பதம் வெந்த வாட்டி கூட ஆயில் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்திருக்கோம். அப்போ முக்கால் பதம் வெந்த வாட்டி நம்ம தக்காளி சாதம் பார்த்திங்களா இப்படி ஆயிடுச்சு. நல்லா அதுக்கப்புறம் நல்லா நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுட்டு, இது வந்து குக்கராக இருந்தால் தம் வைக்கலாம். இது இண்டக்ஷன் ஸ்டவ்வில் செய்யறதுனால தம் வைக்க முடியல. அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்தி விட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம தயிர் ஆட் பண்ணலாம். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா தயிர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தயிர் பாருங்கள், ஹட்சன் த கேர்டு இதுதான் நான் ஆட் பண்ணேன். பத்து ரூபா பாக்கெட்டு இதுதான் விற்கிறாங்க. இது கெட்டி தயிராக வேணும்னா அதுவே வந்து கப்பில் வருது. நாங்கள் வந்து இது வந்து வாங்கிட்டு வந்தது தான் ரெகுலராக வாங்குவோம். இது வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அதை மூடி வச்சிட்டோமா.